தனுசு ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது 6ஆம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த விஷயத்துக்குள்ள நீங்க போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வேலை என்கின்ற அமைப்பில் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் வேலை சார்ந்த விஷயமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்ல யோகம். என்ன யோகம் இருக்க போகிறது? தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறது. 9க்குரியவனும் 10க்குரியவனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ செவ்வாய்ங்கிறது ராசியை பார்க்கறதுனால என்ன, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் மட்டும் இயல்பாக வருங்கிறத புரிஞ்சு கொண்டாலே போதும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு 11ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். 9ஆம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார். பாக்யாதிபதி புதனும் வலிமையாக இருக்கார். அப்போ இந்த மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் திருப்தியாக இருக்கும். ஆனால் என்ன, நீங்க மட்டும் ஒரு எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற இடத்துக்கு போகாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா உங்க ராசிநாதன் 6ல போய் உட்கார்ந்துருக்கார். சரி, இரண்டாம் அதிபதி, அதாவது இரண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் அமர்வதும் அந்த இரண்டாம் இடத்தை உங்க ராசிநாதனான குரு பகவான் பார்ப்பதும் உங்களுக்கு நல்ல தன்மை. என்ன நல்ல தன்மை? குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கும். இதுவரைக்கும் குடும்பத்தில் ஒரு பிரிவு இருந்தது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு ஈகோ கிளாஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, இந்த மாதிரி, அதாவது தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, உங்கள் வாக்குஸ்தானாதிபதி வலுப்பட போகிறது, பொருளாதாரத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏதை ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படின்னா, தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதத்தில் தனம் பெருகக்கூடிய தன்மை. சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ என்ன குறை உங்களுக்கு? இந்த மாதம் பொருளாதாரத்தில் எந்த குறையும் வரப்போவது இல்லை.
மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்லது. முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில், அதாவது உபஜய ஸ்தானத்தில் சனி இருக்கும் போது நல்லது செய்யக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு மந்தமாக டல்லாக இருந்த விஷயங்கள் இப்போ கொஞ்சம் சூடு பிடிக்கக்கூடிய தன்மை. உங்க முயற்சி எடுத்து பலிதமாகாமல் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்லதாக நடக்கப் போகிறது. எந்தெந்த தடைகள், அரசு காரியங்கள் ஏதாவது தடை இருந்ததா, ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் டிலே ஆயிட்டு இருந்ததா, அதெல்லாமே சரியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சின்ன தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு வீடு கட்டுவதற்கு கூட ஒரு பிரம்மாண்டமான ஒரு எண்ண உணர்வுகளை, ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறது. ஏன்னா உங்க பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் 10ஆம் அதிபதியாக அந்த இரண்டு பேரும் புதனும் சூரியனும் வலுப்பெற்று நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த மாதத்தில் சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சுக்கிரனும் வலுப்பெற்றிருக்கார். சுக்கிரன் வீட்டுக்கு காரகன். வலுப்பெற்றிருக்கக்கூடிய மாதத்தில் வீட்டை ஆல்டர் பண்ணுவது, புதிதாக வீடு வாங்குவது, புதிதாக இடத்தை வாங்குவது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு ரொம்ப நாளாக ஒரு பழைய வாகனங்கள் ஒரு ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு, ஒரு வாகனம் மாறலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து மாற்றுவதற்கும் உகந்த காலகட்டம். ஏன்னா சுக்கிரனும் வாகனத்துக்கு காரகன். அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நல்லவைகள். வாகனம் சம்பந்தப்பட்ட அதற்கு தகுந்த உபகரணங்களை செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. தன்னுடைய ஊரை விட்டு, பிறந்த ஊரை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அழகாக இருக்கிறது. ஏன்னா குரு 6ல் இருக்கார். அப்போ வேலைக்காக தான் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலை இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைத்து விடும். ஏன்னா 6ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார். உங்களுடைய தேடுதல் எத்தனையும் வேலை சார்ந்த விஷயங்கள், வேலையினுடைய முன்னேற்றத்துக்காக வளர்ச்சிக்கான அடிப்படையில் தான் இந்த மாதம் இருக்க போகிறது. 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். காதல் ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு காதல் காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய மாதம். காதலில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணுவதற்கான உகந்த காலகட்டமாக நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம், அதாவது அடியெடுத்து வைக்கப் போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 6ஆம் இடத்தில் குரு இருக்கார். ஆறில் குரு அமருவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற இடத்துல போய் இருக்கிறதுனால எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் எதிர்ப்பாளர்களும் இருப்பார்கள். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு 6ஆம் இடமான 11ஆம் இடத்துல வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால் எதிரிகள் உங்களை கண்டு ஓடக்கூடிய தன்மை.
நோய் சார்ந்த விஷயத்தில் தீராத நோயாக இருந்தது, அதாவது ரொம்ப நாளாக சரியாகாமல் இருந்தது கூட இந்த மாதம் ட்ரீட்மெண்ட்டால் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். கடன் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள் கடனிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன ஆகும்? சுப கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வங்கியில் அப்ளை பண்ணியிருந்தீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வீடு கட்டுவதற்கு கடன் கிடைக்கும். அல்லது ஒரு தொழிலை விஸ்தரி பண்ணுறதற்கு, அதாவது அடுத்த நிலை பரிணாமத்துக்கு சொல்வதற்கான கடன் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. கடனால ஆதாயம் அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன் சார்ந்த அந்த புதன் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக இந்த மாதம் இருக்க போகிறார். அப்போ புரட்டாசி 7ஆம் தேதி வரை சூரியன் வீட்டில் ஏழுக்குரியவன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் 10ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய உத்வேகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலில் இருந்து வந்த சில கசப்புணர்வுகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை, கூட்டு தொழிலில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். நிச்சயமாக திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த மாதம் சரி திருமணம் செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கை, அந்த உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். 9ஆம் இடம் பாக்யாதிபதி, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப அரசு காரியங்களில் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு சார்ந்த விஷயங்கள், மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில்கள், அதை சார்ந்த நிர்வகிக்கக்கூடிய அமைப்புகள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். என 9க்குரியவனும் 10க்குரியவனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், அதாவது 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து எங்க 10ஆம் இடத்துல வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, மேன்மை, தொழிலில் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, தொழிலிருந்து வந்த அத்தனை இடைஞ்சல்கள், இடர்பாடுகள் அத்தனையும் நீங்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை, அந்நியர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் தொழில் ரீதியாக சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு, அந்த தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு அதில் ஒரு 100 ரூபா கிடைச்சா கூட ஒரு ரூபாயாவது மற்றவர்களுக்கு, அதாவது சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம செய்யணுங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது என்ன? அதாவது தொழிலின் மூலமாக ஒரு நல்ல தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் 11ஆம் அதிபதியும் வலுப்பெற்றிருக்கார். 9, 10, 11ஆம் அதிபதிகள் வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியங்களில் ஜெயமாகுவதற்கான அமைப்பு, சகோதரர்கள் மூலியமாக மேன்மைகள் தரக்கூடிய அமைப்பு, தொழில் மூலமாக நல்ல பட்டங்கள், பதவிகள், கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குரு பகவான் உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் என்கின்ற காரணத்தால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை நிகழ்வுகளும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மை, விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஐடி துறையில் இருக்கின்றவர்கள் வெளியில, அதாவது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது வெளிநாட்டில் ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இத்தனையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி 27/9/2024 அன்று வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. அப்போ சுக்கிரனுங்கிறது உங்க ஜாதகப்படி யாருன்னா 6க்குரியவனும் 11க்குரியவன். யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள், பிரச்சனைகளுடன் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்கள், அல்லது லாபத்தையே கொடுக்கல, நல்ல தொழிலை செய்கிறேன், லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கின்றவர்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, கலத்திரம் ரீதியாக பிரச்சனை இருக்கின்றவர்கள், அந்த வெள்ளிக்கிழமை என்று நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அல்லது வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் தெய்வத்தை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு.